மலேசியாவில் வந்து 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் வந்து சமூக வலைத்தளங்கள், சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவதற்கு தடை விதிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான நல்ல திட்டங்கள் வந்து நம்மளுடைய இந்தியாவிற்கும் வருமா சார்?
இந்த மலேசியாவில் எடுத்துகிட்டு வந்த திட்டம் ரொம்ப அருமையான திட்டம், எல்லாரும் வரவேற்கத்தக்க ஒரு நல்ல ஒரு முயற்சி, ஒரு நல்ல வழி கொடுத்துருக்கார். அது இல்லாமல் சின்ன சின்ன பசங்களுக்கு இப்போ ஏஐயில் எல்லாமே வந்து என்னென்ன விஷயங்களை தெரிய வைக்கிறாங்க. இந்த ஏஐ மூலியமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு ஒன்றுமே இல்லாத படத்தை கூட ஒரு ஆக்டிவேட் ஆகிற மாதிரி அதெல்லாம் பண்ணி காட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ண சொல்ல அது தப்பான வழியாக பண்ணுறாங்க. ஒரு நல்ல வழிக்கு யூஸ் பண்ணாங்கன்னா அது நல்லாயிருக்கும். ஒரு நல்ல செயலுக்கு யூஸ் பண்ணால் அது வரவேற்கத்தக்கது. அந்த தப்பான விஷயத்தினால்தான் இதை அவங்க கண்டிச்சிருக்காங்க. அப்போ மக்களுக்கு வந்து உண்மையாக நல்ல விஷயங்களை போக்கக்கூடிய அளவாக இருக்கிறதா இருந்தால் அதை எடுத்துக்கலாம். அந்த விஷயங்கள் தப்பாக இருக்கிறதால எடுக்க வேணாம். அப்போது இந்த ஒரு இதை எடுத்துன்னு வந்தது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்தியாவுக்கும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இந்தியாவுக்கு கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு உண்டு. அதில் ஒரு தண்டனையாக எடுத்துகிட்டு வரணும். அதை பார்த்தானா ஒரு தண்டனை இருக்குன்னு சொன்னால் தான் அதை தொட மாட்டாங்க. புரியுதா? இல்லைன்னா மறைமுகமாக தொடறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை தொடாமல் இருக்கிறதுக்கான வழி பண்ணாங்கன்னா உண்மையாகவே நல்லது நடக்கும். இன்னும் பசங்களுக்கு நல்ல விழிப்புணர்ச்சிகள் கிடைக்கும், வாழ்க்கையோட வழி. ஆனால் இது இல்லைன்னா உலக நடப்புகள் தெரியாது அப்படின்ற ஒரு வர்த்தகங்கள் நமக்கு சொல்லக்கூடிய நிலைமை இருக்கும். இருந்தாலும் அதை நம்ம கைவிட வேணாம். 16 வயசுக்கு அப்புறமா எல்லா விஷயத்தையும் பண்ணலாம், எல்லா வழியும் பண்ணலாம். அந்த 16 வயசுக்குள்ளே அவங்க ஒரு நல்ல ஒரு இப்போ என்னென்னா பசங்க எப்போ பார்த்தாலும் அந்த கம்ப்யூட்டரில் இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஒரு செல்ஃபோன்லேயே இருக்கிறது. சில பசங்க வீட்டில் படிக்கிறதே இல்லை, சில பசங்க ஸ்கூல் கூட போகிறது இல்லை, எனக்கு அது இருந்தால் போதும் அப்படின்ற ஒரு செயலில் இருக்காங்க. அந்த மாதிரி செயல்களை கண்ட்ரோல் பண்ணதான் இப்போ எடுத்துன்னு வந்திருக்காங்க. ஒரு அருமையான திட்டம், ஒரு நல்ல வழியான திட்டம். அது வரவேற்கத்தக்கது மலேசியாவோட வழி. அது இல்லாமல் இந்தியா இந்த திட்டத்தை உருவாக்கும். அது ஒரு நல்ல ஒரு செயலாக உருவாக்கி செயல் பண்ண சொல்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத சொல்லுவாங்க.